Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அது பேர் வந்து சீனாகறின்னுவாங்க. சீனாகறின்னொன்னே நான்வெஜ்ஜுன்னு நினச்சிக்காதீங்க, அது ஒரு வெஜிடேரியன் ஐட்டம் தான். இது எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம். இது ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு. மட்டன் ஈரல் எப்படி வறுத்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். அது வந்து நம்ம ஆனால் பாசி பருப்பு வச்சு தான் அது செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பாசி பருப்பு தான் முக்கியமாக தேவை. ஒரு இரநூறு கிராம் மாதிரி எடுத்துருக்குது. அதை வந்து நம்ம வறுக்கணும். இது பானலில் போட்டு கொஞ்சம் செவுக்க வாசனை வர்ற மாதிரி வறுத்துக்கணும். வறுத்தா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா பச்சை வாசனை மாதிரி அடிக்கும். அதனால் நல்லா செவுக்க வறுத்தணும். ஒரு அஞ்சு நிமிஷமாக இப்போ வறுத்துன்னுக்குறோம். இது நல்லா வறுபட்டுருச்சு, ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. பாசி பருப்பு வறுபடுற ஸ்மெல் வந்துருச்சு. இப்போ அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இதில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பாசி பருப்பு மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். ஜலிக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் மசாலாலாம் தேவைப்படும். பவுட்ரு அரைச்சோம்ல, அந்த மிக்சிலேயே அது கொஞ்சம் அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். அதுக்கு ஒரு ஆறு பல் பூண்டு தோல் உரித்து வச்சுக்கிது, அது இதில் சேர்த்துடலாம். தனியாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்குது. தனி மிளகாத்தூள் கால் ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பு, அதிலே கொஞ்சம் பெருங்காயம். பருப்பு வெரைட்டி எது செஞ்சாலும் அதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ இது கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இது எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இது நல்லா நைஸாக இருக்குது. பூண்டு ஒன்று ரெண்டு இருந்தால் கூட பரவாயில்ல, அது நல்லா தான் இருக்கும். இப்போது இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஊற்றிட்டு அப்படியே இது சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இது மிக்சி கழுவுன தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட சேர்த்து இது பிசையணும். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கணும். மாவு பிசைஞ்சு இப்படி ரெண்டு உருண்டையாக பண்ணி வச்சுருக்குது. இப்போ இது வந்து நம்ம இட்லி தட்டில் வேக வைக்கலாம். ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதில் இடியாப்ப தட்டு வச்சு வேக வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க, அப்போ தான் அது வேகிறதுக்கு இதாக இருக்கும். இப்போ இது மூடி போட்டு சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே இந்த தட்டுக்கு நம்ம எண்ணெய் தடவி வச்சுட்டு இப்படியே இதிலே தட்டிடலாம். இப்போ இந்த மாவு வந்து கொஞ்சம் ஊறிச்சுன்னா கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அப்போ வேணால் நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து திருப்பி கொஞ்சம் பிசைஞ்சிக்கலாம். இல்லைன்னா இப்போ நம்ம தட்டும்போது உடஞ்சி உடஞ்சி வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தணும்னு அர்த்தம். இப்படி வந்தால் உடையாமல் இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிக்கணும். இப்போ இந்த ஸ்டாண்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றி வச்சோம், அது நல்லா சூடு ஏறி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது உள்ளே இப்படி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இட்லி வேகிற டைமுக்கு வேக வச்சோம்னா போதும். அது கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம்.
இப்போ இது ஆறிடுச்சு. இது இந்த பூரி தேய்க்கிற இதில் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இப்போ துண்டு துண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இது கட் பண்ண கறியை நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பானால வச்சு பற்ற வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பானால் சூடு ஏறிங்குது. இதில் ஒரு மூணு ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்குது, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்குது. இப்போ இதில் போட்டுடலாம். இது கறிவேப்பிலை ஒரு ஆறுக்கு மாதிரி போட்டுக்குது. இப்போ வெட்டி வச்ச அந்த கறியை இதில் சேர்த்துடலாம். இந்த எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த சமயத்தில் கொஞ்சம் பெப்பர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதேமாதிரி அந்த பெப்பருக்காக கொஞ்சோண்டு உப்பு. நம்ம உருளைக்கிழங்கு வறுவல்லாம் பண்ணுறோம்ல, நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா ரோ ரோஸ்டாக வரும்ல, அந்த மாதிரி வறுக்கணும். நல்லா ரோஸ்டாகி செவந்து வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். சீனாகறி ரெடி ஆயிடுச்சு. காலையில் சமையல் பண்ணும்போது கூட இந்த மாதிரி செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சாப்பிடும்போது ஈவினிங்கே டீ டைமில் சூடாக ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
மேம், சீனா கறினா என்னது?
சின்ன சீனா கறின்னா அது ஒரு டிஷ்ஷு பேர். அது எங்கள் வீட்டில் பரம்பரையாக அப்படி செய்வாங்க, சீனா கறின்னு பேர்.
ம்.
ஆனால் அது ஆக்சுவலாக வந்து சைவ கறின்றது. சைவன்னா வெஜிடேரியனில் செய்கிறது சைவ கறி, வெஜ்ஜு.
ஓ ம். ஓ, இது வெஜ்ஜு அப்போ. ம்.
அதுதான் இப்போது டேஸ்ட் பண்ணுறதுக்கு சான் வந்திருக்காங்க.
சூப்பராக இருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதே கிடையாது.
ம்
இது ஃபுல் ஆஃப் ப்ரோட்டீன் நினைக்கிறேன்.
ம் இது நம்ம செஞ்சு வச்சுட்டு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரெண்டு நாள் கூட சூடு பண்ணி எடுத்து எடுத்து சாப்பிட்லாம்.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்கம்மா, பாய்.
பாய்.